சரி, மீண்டும் சந்திக்கிறோம் Vanakkam Europe நிகழ்ச்சியின் வாயிலாக. Vanakkam Europe நிகழ்ச்சியில் அடுத்து வருகின்ற பகுதி அது உங்களுக்கான ஒரு களம். அதாவது நீங்கள் தான் எங்களோடு பேச போறீங்க, நாங்கள் பேசுவதை குறைக்க போறோம். சரி, ஆகவே நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை நாங்கள் தருகின்ற விடயத்தின் ஊடாக மட்டும், அந்த விடய தலைப்புகள் மட்டும் என்று குறிப்பிட்டு சுருக்கமாக நீங்கள் எங்களோடு சுவாரஸ்யமாக உரையாடலாம்.
உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய அனுபவங்களையும் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் தருகின்ற விடயம் மற்றவர்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய விடயமாக அல்லது உங்களுக்கு கிடைத்த அந்த சுவாரஸ்யமான அனுபவம் எங்களுக்கும் அது ஒரு படிப்பினையாக, கேட்கிறவர்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தால் அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, நாங்கள் இன்று கொண்டு வந்த விடயம் என்னென்னு சொன்னால், பொதுவாக இந்த சிறுவர்களுக்கு நாங்கள் பல்துறை ஆற்றுவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பார்வை. அது மட்டுமில்லாமல் பல்துறை சார்ந்த விடயங்களை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று லண்டன் நாட்டைச் சேர்ந்த, லண்டன் நகரைச் சேர்ந்த அந்த சிறுவன் கண்டுபிடித்திருக்கிறார் ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு, ஆப்ஸினுடைய அப்ளிகேஷனுடைய கண்டுபிடித்திருக்கிறார். அது வந்து யாஹூ நிறுவனம் அதை பல கோடி ரூபாய் செலவிலே வாங்கக்கூடிய, அதாவது டொலர்ஸ் பெறுமதியிலே அதை வாங்குகின்ற அளவுக்கு அவருடைய கண்டுபிடிப்பு அமைந்திருக்கிறது.
மற்றும் அவர் படித்து முடிக்காத நிலையில் கூட 17 வயது அவருக்கு வேலை வாய்ப்பை கூட அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் இல்லையா?
ஆகவே அந்த அடிப்படையில் அவருடைய கண்டுபிடிப்பு என்பது மிக முக்கியமானது. அப்படியான கண்டுபிடிப்புகளுக்குள் எங்களுடைய இளைஞர்களும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருக்கிறது.
அதற்கு அந்த அறிவு வேண்டும் அல்லவா? அந்த அறிவு, அந்த அதை பற்றின சிந்தனைகள் அதுகள் வேண்டும். அது அந்த அறிவை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலெல்லாம் நீங்கள் கொண்டு செலுத்துகின்றீர்கள்,
கொண்டு செல்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்க பார்க்கலாம், இப்ப பொதுவான அறிவு சார்ந்த விடயங்களை இப்ப அந்த உங்கள் அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்கின்றார்களா இல்லையா, அவர்களுக்கு அந்த ஆர்வத்தை எப்படி ஏற்படுத்துவது,
என்னென்ன முறைகளை நீங்கள் கையாளுகின்றீர்கள் அது அவர்களை போய் சேருவதற்காக?
அப்படி போய் சேருகின்ற பொழுது நீங்கள் கையாளுகின்ற முறைகளில் பிள்ளைகளுடைய பக்கத்திலிருந்து எப்படியான எதிர்ப்புகள் வருகிறது? எதிர்ப்பு சொன்னால் அவர்களுடைய சில வழிகளில் இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் வேண்டாம் தான், இது வந்து இந்த நாட்டில் வந்து நான் கதைக்க முடியாது. ஆகவே இந்த விஷயம் வந்து எப்படி நீங்கள் அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, அவர்கள் சில வழிகளில் பல பிள்ளைகளோடு சந்திக்கின்ற சில வழிகளில் ஆசிரியர்களாக இருப்பீர்கள். ஆகவே உங்களுடைய கருத்து மற்றவர்களுக்கும் வலுச்சேர்க்கும் என்ற அடிப்படையில் உங்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சொல்லுங்கள், வந்திருக்கின்ற முதல் நேயர் நீங்கள் என்ன சொல்ல போறீர்கள் இந்த கருத்துகளுக்கு நிழல் மட்டும்?
வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
சவுதியிலிருந்து நாகேந்திரன்.
நாகேந்திரன்,
சவுதியிலிருந்து. இருவரும் நலமா இருக்கின்றீர்களா?
நலமோடு இருக்கிறோம். எங்கிருந்து பேசுறீங்க?
நன்றாக இருக்கின்றோம்.
என்னவென்றால், எமது பிள்ளைகளை நாம் சிறிய வயதிலேயே அவர்களின் போக்கில் கொஞ்சம் விட்டு பார்க்க வேண்டும்.
ம்
அவர்கள் எந்த வழியில் போகிறார்களோ அதை நாம் அதை ஊக்குவிக்க வேண்டும்.
ம்
நாம் எதாவது பூர்த்தி அதை செய்ய வேண்டாம், இதை செய்ய வேண்டாம். எனது மகள் இப்பொழுது 10 வயது. அன்று ஸ்கூலில் சொல்லியிருக்கிறார்கள், ஏதாவது ஒரு புதுசாக கண்டுபிடித்து வாருங்கள்.
ம்
அப்பொழுது தாயாரிடம் வந்து சொன்னவுடன் தாயார் அதை கவனம் எடுக்கவில்லை. அப்பொழுது எனக்கு கோல் அடித்து சொன்னார், மகள் இப்படி புதுசாக ஏதாவது கண்டுபிடித்து வருகிறது. அப்ப நான் சொன்னேன், மனைவியிடம் அதை ஊக்குவி, ஏனென்றால் அதுக்கு எந்த விஷயம்னாலும் அவள் செய்கிறவற்றை விடு. அப்பொழுது அவ உருளைக்கிழங்கு அதுகளெல்லாம் எடுத்து அவர் புதுசாக செய்து கொண்டு ஸ்கூலில் கொடுத்திருக்கின்றார், அதை பாராட்டியிருக்கின்றார்கள். அதை போன்று நாம் எந்த வித விடயத்திலும் சிறார்களை அவர்கள் விட்டு கொடுத்து, எந்த புல்லாவ இல்லை, ஒரு சில விடயங்களில் அவர்களுக்கு விட்டு கொடுத்து அதை என்றால் அவர்கள் மென்மேலும் ஊக்கமடைவார்கள்.
சில வேளைகளில்
அதாவது அவர்களுக்கு, ஆமாம், அவர்களுக்கு அதை திணிக்காமல், அவருடைய அழைப்பு துண்டிக்கப்பட்டது.
சரி, அழைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் அவர் கூறிய விடயம்
இதில் பார்க்கலாம் இப்பொழுது திணிப்பு என்பது எப்படி இருக்கிறது. பெற்றோர்கள் ஏன் அதை சொல்ல வருகிறார்கள் என்றால், சில வேளைகளில் பிள்ளைகள் மீது இருக்கின்ற ஒரு ஊக்கமாக இருக்கலாம், ஒரு ஆக்கபூர்வமான சிந்தனையாக இருக்கலாம். இந்த இடத்தில் எப்படி பெற்றோர்கள் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா?
அந்த குழந்தைகளுக்கு இயல்பாக இருக்கும் சில திறன்கள் இருக்கும் இல்லையா? அப்ப அது வந்து அதை நாங்கள் அவர்களுக்கு, அதாவது இதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டாம் என்று ஒரு ஒரு முட்டுக்கட்டை போட்டு விடாமல் முதலில் ஆராய்ந்து பார்த்து இந்த பிள்ளைக்கு என்ன மாதிரியான திறன் இருக்கின்றது, இயல்பாகவே எதில் அந்த ஈடுபாடு போகின்றது என்று பார்த்து அதனையும் கூட ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார்.
சரி, அந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். அந்த பிள்ளை வந்து கூடுதலாக விளையாட்டுத் துறையிலே ஆர்வமுள்ள ஒரு குழந்தையாக இருக்கலாம். சரி, விளையாட்டுத் துறையிலே ஆர்வமுள்ள குழந்தையை முற்றுமுழுதாக விளையாட்டுத் துறையிலே ஈடுபட செய்யலாமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே கல்வித்துறை என்பது மிக முக்கியமானது. ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகளில் விளையாட்டுத்துறை என்பது ஒரு குழந்தையோ அல்லது ஒரு பிள்ளையோ அந்த துறையிலே தான் நின்று நிலைக்கக்கூடிய ஒரு பணிக்கு செல்லலாம் என்ற ஒரு பாதை இருக்கிறது. ஆசிய நாடுகளில் தான் விளையாட்டுத்துறையை மட்டுப்படுத்தி விட்டால் அது ஒரு சிலருக்கு தான் வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆமாம்
ஆனால் இங்கு அப்படி இல்லை. திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறது. ஆகவே குழந்தை என்ன விடயத்தை எடுத்துக்கொள்கிறது, என்ன விடயத்தில் முற்றுமுழுதான தன்னுடைய ஆக்கத்திறனை காட்டுகிறது, வெளிப்படுத்துகிறது என்ற அடிப்படையில் அந்த பிள்ளையை அந்த பாதையிலே பயணிக்க செய்யலாமா? அதற்கு நீங்கள் என்னென்ன நுணுக்கங்களை கையாளுகிறீர்கள்? அதுவும் நீங்கள் பார்க்கின்ற பொழுது பிள்ளையானது சில வேளைகளில் ஒரு நடிப்பு துறையிலே ஆர்வமுள்ளவராக இருக்கலாம். அந்த துறையிலே முற்றுமுழுதாக அந்த பிள்ளையை ஈடுபட செய்யலாம். அதற்கு எப்படி அந்த பிள்ளையை வழி நடத்தலாம்
ஆம், கலைத்துறை என்று வரும்பொழுது பெற்றோர்கள் சொல்லுவது பொதுவாக கேட்டிருக்கின்றோம், பிள்ளைகளிடம் உங்களுக்கு நீங்கள் பாட்டில் ஏதாவது பாட்டு உங்களுடைய நண்பர்களுடன் இணைந்து தயாரிக்க வேண்டும் என்றாலோ, குறும்படங்கள் தயாரிக்க வேண்டும் என்றாலோ, நடனத்தில் செய்ய வேண்டும் என்றாலோ படிப்பை பார்த்து கொண்டு அதை செய்யுங்கள் என்றுதான் கூறுவார்கள் பொதுவாக, இல்லையா?
என்றுதான் சொல்லுவார்கள். பொதுவாக நாங்கள் கூட இதை அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்
ஆகவே கல்வியிலே கவனம் எடுக்க வேண்டும் என்பது பொதுவாக பெற்றோர்கள் கூறுகின்ற அறிவுரை.
ஆமாம்
அது முற்றுமுழுதாக அது ஆக்கபூர்வமான ஒரு அறிவுரை தான். என்றாலும் குழந்தையில் இருக்கின்ற முற்றுமுழுதான ஈடுபாட்டை குழந்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது, இப்படியான ஒரு தகவலை அந்த குழந்தைக்கு சொல்கின்ற பொழுது குழந்தை என்னத்தை உங்களுக்கு சொல்கிறது, அதை நீங்கள் எப்படி அதை எதிர்கொண்டு பிள்ளைக்கு அந்த உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய புத்திமதியை கொடுக்கிறீர்கள்? கொஞ்சம் சுவாரஸ்யமாக நீங்கள் கொஞ்சம் பேசிக்கொள்ளலாம். பார்க்கலாம் வந்திருக்கின்ற அடுத்த நேயர் உங்களுடைய கருத்து எப்படி இருக்க போகிறது என்று. என்றாலும் உங்களுடைய கருத்து இல்லாத பட்சத்தில் நாங்கள் அடுத்த பகுதிக்குள் செல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள், அது மட்டுமல்லாமல் அது மற்றவர்களுக்கு எவ்வளவு தூரம் படிப்பினையாக இருக்க போகிறது, அது நிச்சயமாக ஒரு ஊக்கம் தரக்கூடிய ஆக்கம் தரக்கூடிய கருத்து என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆம் தினேஷ், பொதுவாக அதாவது இந்த கலைத்துறை அறிவுகளை அதுக்கு அப்பாற்பட்டு பொதுவாக இந்த இருக்கின்றது அல்லவா, அதாவது ஒரு நியூஸ், ஒரு செய்தி, இந்த ஐக்கியூ என்று சொல்லுவார்கள். ஐக்கியூ அந்த நம்பர் வந்து எவ்வளோத்துக்கு என்ற பிள்ளைக்கு இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும் என்று. அதாவது இந்த பொது அறிவு, செய்திகள், கணக்கு, அதாவது மேத்ஸ், அதை கூட பொதுவாக இங்கே அபக்கஸ் என்று லண்டன் நகரத்தில் நீங்கள் பிரிட்டானிய நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் அபக்கஸ் என்னும் ஒரு கோர்ஸ் படிக்க விடுவார்கள் இல்லையா சிறு வயதிலேயே.
இருக்கிறது. அதாவது இலகுவாக கணிதத்தினுடைய கூட்டல் கழித்தல் பெருக்கல் பிரித்தல் எல்லாம் இலகுவாக கண்டுபிடிக்கப்படக்கூடிய ஒரு மெத்தட்டை கையாளுகின்ற முறை. அதெல்லாம் நாங்கள் அந்த காலங்களிலே படிக்கவில்லை. இன்று எல்லா சிறுவர்களும் படிக்கின்ற ஒரு கணித முறையாக இருக்கிறது. ஏனென்றால் எத்தனையால் எத்தனையால் பெருக்க முடியும் என்று கேட்டுவிட்டால் இலகுவிலே அவர்கள் சொல்லிவிடக்கூடிய, அதாவது அந்த மூளையினுடைய செயற்திறனை அதிகரிக்கக்கூடிய அந்த சிந்தனையை கணிதத்தின் ஊடாக புகுத்துகின்ற ஒரு முறையாக அது இருக்கிறது.
ஆம், இன்னும் சில பெற்றோர்கள் இப்படியான விடயங்களை விட்டுவிட்டு, அதாவது உணவு வகையால் அவர்களுடைய அறிவை வந்து இப்ப கீரை சாப்பிடுறது இதுக்கு நல்லம், இல்ல பால் குடிக்கணும் அதாவது அதுக்கு நல்லம் என்று அதுகளெல்லாம் சொல்லுவார்கள்.
ம் ம்.
ஞாபக சக்திக்கு
அப்ப நீங்க வந்து கீரை பாலெல்லாம் குடிக்கிறீங்க.
அந்த அனுபவத்திலும் சொல்லுகின்றேன். பொதுவாக உடல்நிலையில் ஆர்வம் காட்டுவார்கள், அக்கறை காட்டுவார்கள் பெற்றோர்கள். ஆனா அப்படியான விடயங்கள் சொல்லிவிட்டு அதை கொடுப்பார்கள் இல்லையா?
அதாவது நாங்கள் இருக்கின்ற பொழுது உணவு சார்ந்த விடயங்களிலும் கூட இதில் அக்கறை செலுத்தப்பட வேண்டும். அதை பிள்ளை எதிர்பார்க்கிறதா, அதை நீங்கள் எப்படி அதை எதிர்கொள்றீங்க? இதெல்லாம் கன விஷயம் இருக்குது, நீங்கள் தான் பேச வேண்டும். வணக்கம், வந்திருக்கின்ற அடுத்த நேயர். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
யார் அங்கிருந்து பேசுறீங்க?
பிரான்ஸ்லேருந்து கமல்ராஜ் பேசுகிறேங்க.
கமல்ராஜ் அங்கிருந்து, பிரான்சில் இருந்து.
வணக்கம், கூறுங்கள் உங்களுடைய
சரி, நீங்க சொல்லுங்க கமல்ராஜ், உங்களுடைய கருத்து.
என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
ம் ம்
இது என்னுடைய கருத்து. பிள்ளைகளை நீங்கள் சொன்னீங்க, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவங்களுடைய ஊக்கத்தை புரிஞ்சு நம்ம நடத்தணும்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுன்னும் போது 15 வயசுக்குள்ள பிள்ளைங்களை வந்து படிப்பில் கவனம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் 18 வயசுக்கு போல அவங்க தன்னிச்சையாக செயல்படுற நிலை வரும்போது அவங்களுக்கு அவங்களுடைய விருப்பத்தை அவங்க செய்யலான்றது என்னுடைய கருத்து.
ம் ம். ஆகவே 15 வயதுக்கு பிறகு குழந்தை தன்னிச்சையாக செயற்படலாம் என்று சொல்றீங்களா?
ஆமாங்க.
ம்
இல்லாட்டினா பிள்ளைங்கள் வந்து படிப்பில் இல்லாத ஆர்வத்தை அந்த விளையாட்டுல காட்டி படிப்புலையும் செயல்பட முடியாம விளையாட்டுலையும் செயல்பட முடியாம போக வேண்டிய சூழ்நிலைகள் இங்க அதிகம்.
ம் ம் ம்
அந்த பேலன்ஸ் சரியாக இருக்க வேண்டும் இல்லையா?
இரண்டா கண்டிப்பா அடிப்படை பிள்ளைகளுக்கு வந்து அடிப்படை கல்வி முக்கியம்.
ம்
அடிப்படை கல்வியை விட்டுட்டு வந்து விளையாட்டோ பாட்டோ அது ஒரு லட்சத்துல ஒருத்தருக்கோ கோடியில ஒருத்தவங்களுக்கோ கிடைக்க வேண்டிய சான்ஸ். எல்லா பிள்ளைகளும் அதை அடைஞ்சிடுறது இல்லை. இது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம். ஆகவே எல்லா பிள்ளைகளுக்கும் அது தேவையில்லை. ஆகவே ஒரு குறிப்பிட்ட, அதாவது அது சார்ந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடியவர்களை அதில் ஆக்கம் செலுத்துவது நல்லதுன்னு சொல்றீங்களா நீங்க?
அதான், அதாவது
அப்படிதான் என்னுடைய கருத்து. இது
ம்.
படிப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதன் பிற்பாடு ஒரு 15 வயது வரைக்கும், ஆமாம், அது வரைக்கும் வளர்த்து விட்டு அதுக்கு பிற்பாடு அவர்களுடைய விருப்பத்தின் அது சரியான விருப்பமாக இருந்தால் அந்த துறையில் விட வேண்டும் என்று கூறுகின்றீர்கள்.
மாற்று கருத்து தான் இது. ஆமாம்,
ஆனால் பிள்ளை வந்து சொல்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், பிள்ளை வந்து சொல்கிறது எனக்கு விளையாட்டில் தான் ஆக்கம் கூட என்று சொல்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள், என்ன செய்வீர்கள்?
கண்டிப்பாக.
விளையாட்டு தான் அது தீர்மானம் முடிக்க எடுக்க வேண்டிய வயசா இருக்காதுன்னு தான் என்னுடைய கருத்து. இப்ப 18 வயசுன்றது கண்டிப்பா பிள்ளைகள் சுயமா சிந்திக்க வேண்டிய வயசு.
ம் ம்
15 வயதுக்கு முன்னாடியா என்னுடைய அனுபவத்தை நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையில சொல்றேன்.
ம்
15 வயதுக்கு முன்னாடி பிள்ளைகள், சில பிள்ளைகள், பல பிள்ளைகள் சொல்லுவேன், படிப்பு மேல ஆர்வம் இல்லாததால, படிப்பு மேல இருக்கிற ஒரு பயத்தால, தான் படிக்க முடியாதுன்ற ஒரு காரணத்தால என்ன செய்யறாங்க, அந்த படிப்பை வேண்டான்னு தள்ளிட்டு மத்ததுல ஊக்கம் செலுத்துறதா தான் நான் ஃபீல் பண்றேன்.
ம் ம் ம்
இப்ப அதனால நான் என்ன சொல்றேன், பெற்றோர்கள் வந்து தன்னிச்சையா விடுங்க, தன்னிச்சை. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இப்ப நடக்கிறதே அதுதான்.
ம்
பிள்ளைங்களை 10ஆம் வகுப்பு முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு விதமான அணுகுமுறைகளை செய்து அவங்கள பள்ளியை தொடர முடியாத சூழ்நிலை இருப்பதா நான் உணர்றேன்.
ம்
என்னுடைய பிள்ளைகளும் அதுக்கு ஒரு உதாரணமா தான் இருக்கிறாங்க. அதனால என் பிள்ளைகளை வந்து அவங்க கொடுக்குற அவங்க கொடுக்குற அட்வைஸை நான் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் என் பிள்ளைங்களை வந்து படிப்புல ஊக்கத்தை தான் செலுத்துங்க முதல்ல.
ம்
அதுக்கப்புறம் நீங்க அந்த 10ஆம் வகுப்பு, நான் சொல்றது அது அந்தந்த ஊரினுடைய நிலைமைகளை பொறுத்து,
ஆம்.
ம்.
நான் இந்தியாவில இருந்து வந்ததுனால நான் என்னுடைய கருத்து 10ஆம் வகுப்புக்கு பின்னாடி நீங்க உங்களுடைய சொந்த தொழிலையோ சொந்த விளையாட்டையோ நீங்க முடிவெடுக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இது என்னுடைய அணுகுமுறை. அதுதான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுக்கு.
ஆகவே இதே வேளையில் வந்து இப்பொழுது பிள்ளை வந்து விளையாட்டுத் துறையிலும் ஒரு ஆர்வம் உள்ள பிள்ளையாக இருந்தால் நீங்கள் அதிலும் ஒரு சில மணி நேரங்களை விடுகின்றீர்களா பிள்ளைகளுக்கு?
சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா அதுல நான் எந்த சந்தேகம் இல்லை.
ம்
அதுல முக்கியமா நான் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம், நான் இது ஒரு முகஸ்துதிக்காக சொல்லல, வெளிநாடுகள் வாழ, அதுவும் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கிற நாட்டுல அதிகமா நீங்க சொன்ன கருத்தை மேற்கொள்றது வந்து இலங்கை தமிழர்கள்.
ம் ம் ம்
அவங்களுக்கு நான் தலை வணங்குறேன். ஏன்னா அவங்க பிள்ளைகளை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்றாங்கன்றதை விட பிள்ளைங்களை எல்லா விதத்திலையும் வந்து கலக்க வைக்கிறாங்கன்றது என்ன நான் பார்த்த வரைக்கும் பெரிய விஷயமா நான் பண்றேன்.
ம். எல்லா விடயங்களிலும் கலக்க வைப்பது என்பது ஒரு சரியான பாதை இல்லை என்று சொல்றீங்களா கமல்ராஜ்?
இல்ல, சரியான பாதை, சரியான பாதை.
ம்
ஆனா பிள்ளைங்களுடைய ஊக்கத்துக்குன்றதை விட்டுட்டு பிள்ளைங்க வந்து முடிவெடுக்கன்றதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை.
ம் ம்.
அந்த அளவுகோல் சரியாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கே தெரியும், இப்ப 18
அதாவது பிள்ளைகளையும் அந்த ஸ்ட்ரெஸ் என்பதுக்குள் அந்த ப்ரெஷர் கொடுக்காமல் அவர்களையும் ஆமாம் படிப்பில் முக்கியமாக தான் இப்ப பல விடயங்களை அவர்களுக்கு செலுத்தும் பொழுது அவர்களுக்கும் தங்களுடைய நேரத்தை எதில் அதிகமாக எதில் குறைவாக படுத்து தூங்குவதற்கு கூட நிம்மதியான நேரம் இல்லாம இருக்கிற ஒரு நிலைமை வரும்.
கொடுக்காமல் கண்டிப்பா கண்டிப்பா சரியா சொன்னீங்க நீங்க.
ஆமாம்.
அதுல எனக்கு என்னுடைய கருத்து அதுதான்.
அதேதான்
ரொம்ப பிள்ளைகளை வந்து இது செய்ய அது செய்யுன்னு சொல்லும் போது அந்த பிள்ளைகளுக்கே தெரியாத போயிடுது தன்னுடைய உண்மையான திறமை என்னன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
என்ன என்பது.
ஆமா, நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல தவறா எடுத்துக்காதீங்க, என்ன தானே பெருமைப்படுது. நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய எந்த பிள்ளை எந்த நேரத்துல படிக்கும், எந்த பிள்ளை எந்த நேரத்துல விளையாட்டுல ஆர்வம் காட்டுன்னு யாராலுமே சொல்ல முடியாது.
ம்
சொல்ல முடியாது. ஆமாம்.
அது வந்து ஒரு கடவுளுடைய சித்தமா என்னன்னு தெரியாது.
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட வயசுல குறிப்பிட்ட நேரத்துல அந்த பிள்ளை தானா செய்யும்.
ம்
அப்ப அந்த பிள்ளை உணரும். ஆனா அதை வழிநட ஒரு அந்த சிறு பிள்ளை பிராயத்துல வந்து அந்த பிள்ளைகளை வந்து கல்வியை நோக்கி வழிநடத்துறது தான் நல்லதா இருக்கும் என்றது என்னுடைய
பல நேரங்களில் அது சொல்லி வருவதும் இல்லை, சில வேளைகளில் பார்த்து வரும் இல்லையா?
சொல்லி. ஆமா ஆமா, இது ஒரு
அதாவது ஒரு தெரிந்து வரும்.
தெரிந்து வரும் இல்லை.
ஆமாம், திடீரென்று அந்த பிள்ளைக்கு தோன்றும்.
சமுதாயம், கூடியிருக்கிற சமுதாயம் தான் அந்த பிள்ளைகளை மாற்றுவோம்.
ஆமாம்,
சரி, மிக்க நன்றி கமல்ராஜ்.
ஆமா, சூழ்ந்திருக்கிற.
உங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்துக்கள் வலுச்சேர்த்தது இந்த நிகழ்ச்சியில்.
ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
சரி, இணைந்திருக்கின்ற அடுத்த நேயர் என்ன சொல்ல போகிறார்? இதை மறுக்கிறாரா இல்லை இப்படித்தான் போக வேண்டும் என்று சொல்கிறாரா? வணக்கம், நீங்கள் யார்?
வணக்கம்.
வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
யார் எங்கிருந்து?
யார் எங்கிருந்து?
லண்டன்ல இருந்து சாந்தி.
சாந்தி சொல்லுங்கள், லண்டனுடைய எந்த பகுதி?
சாந்தி,
லண்டன்ல கிங்ஸ்டன்.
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 சாந்தி சொல்லுங்கள், நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இந்த விஷயத்தை?
முதல் நேர் சொன்ன மாதிரி அவன் சின்ன பிள்ளையா படிப்பிக்கிறது கொஞ்சம் திறமையா இருக்கு. ஆனா வளர கொஞ்சம் படிப்பிக்கிறது கஷ்டமா தான் இருக்கு இங்கத்தி அம்மா அப்பா அம்மா இருக்கு.
வளர கொஞ்சம் படிப்பிக்கிறது கஷ்டம் என்று சொல்றீங்களா?
ஓ, அவ இணைச்சபடியா விட்டு கொள்ள வேணும். 15 வயதுண்டா அதே நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேயே பேரை பெஞ்சில் தூக்கி காட்டுறது எழுதி.
ம்.
ஆனா அதை சேர்ந்து 15 வயதுக்கு பிறகு அவ எங்களை படிப்பிப்பினவ.
இல்லை, அது சரி. அதாவது அவர்கள் தாங்கள் பெற்ற அறிவினூடாக பெற்றோரோடு பேசிக்கொள்வது, நம்ம தாயகத்தில் வந்து நாங்கள் நேரடியாக அம்மா அப்பாவோடு பேசிக்கொள்வது இல்லை. ஆனால் இங்கு வந்து நாங்கள் நேரடியாக என்ன விஷயம் இருக்கிறது, இப்படித்தான்
ஓ ஓ
அந்த பேரியர் இல்லை, தடை இல்லை.
இருக்கிறதுன்னு சொல்லி பிள்ளைகள், ஆமா பிள்ளைகள் நேரடியாக, ஆமா பிள்ளைகள் நேரடியாக தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
ஆமாம், நண்பர்கள் போலதான் பழகுவார்கள்.
ஓ, அம்மா சில பேர் இந்த பிள்ளைகள் உண்மையிலேயே தாகப்பன் முந்தி ஊரில் தாயகத்துல அம்மா அப்பான்னு சொல்லத்தான் கேட்பினோம்.
ம் ம் ம்.
இப்ப பிள்ளைகள்ட்ட சொல்லத்தான் அம்மா அப்பா கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு இந்த நாட்டுல.
இல்லை, அது வந்து அது இந்த நாடு அப்படி, ஆக நாடு அப்படி இல்லை.
ஆனால் வளர்ப்பிலும் அது. ஆமாம்.
மனிதனுடைய அந்த மனிதனுடைய உரிமைகள் என்ற அடிப்படையில் நேரடியாக சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
ஓ ம்
ஆனால் பிள்ளை தாய் என்ற உறவில் நீங்கள் ஏதாவது ஒரு வழிநடத்துவதை சொல்லுகின்ற பொழுது அல்லது வழிநடத்த செல்கின்ற பொழுது ஏதாவது எதிர்ப்பை எதிர்நோக்குறீங்களா?
ஆ ஆ இங்க இருக்கிற அம்மா அப்பாவிலேயும் பிள்ளை இருக்கு.
அதான் பிள்ளையிடமிருந்து.
என்னன்னா அந்த படிப்பை படி இந்த படிப்பை படிக்கணும். பிள்ளைகள் நினைச்ச படிப்பே எடுக்கிறீல.
ம் ம் ம்
பிள்ளைகள் இந்த அம்மா மூத்த மகள் நிற்கிது அக்கௌண்டன் தான் நான் படிக்க வேணும், அம்மா நிப்பா டாக்டருக்கு படிக்க சொல்லி அப்படி அந்த பிள்ளைகள்டையும் அந்த அதை எடுத்து கொள்றையில சில அம்மா அப்பாவை.
ம் ம் ம்
ஆம், சிறு வயதிலேயே அதை பிள்ளைகளுக்கு நீ மருத்துவராகத்தான், டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், அந்த பிள்ளையின் மைண்ட்ல வந்து அதை பதிவு செய்யணும் இல்லையா?
ஓ ஏற வேணும். ஓ ஓ
அப்பொழுது யார் வந்து சின்ன நிலை இல்லாம என்னை கூட யார் வந்து கேட்டாலும் நான் கூறுவேன் டாக்டராக வேண்டும் என்றுதான்
ம்.
ஓ ஓ அப்ப
கூறுவேன். அது அந்த மனதில் பதிந்து விட்ட ஒரு விடயம் பிள்ளைகளுக்கு கூட. அது ஆனால் தவறான விடயம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, இல்லை அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு
ஓ இல்ல இல்ல, அந்த பிள்ளைன்ற அறிவு போல அது எடுக்கிறது உண்மையிலேயே பயன்படும். பெற்றோரை வேண்டிய சில அதுவால் நீங்கள் அதை படி இதை படிக்கண்டா அந்த பிள்ளைன்ற மைண்ட்ல வரத்தான் எடுக்க வரும். கொஞ்சம்
ஆனால் அந்த 15 வயதிலே இருக்கின்ற குழந்தைக்கு, அந்த பிள்ளைக்கு வந்து சரியான ஒரு தெரிவை தெரிவு செய்யக்கூடிய ஒரு சரியான மனநிலை இருக்குமா சாந்தி?
இருக்கும் இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
இருக்கும்னு சொல்றீங்க.
என்னன்னு கேட்டா ஒரு கிறுக்கல்லே சொல்லிவினோம், ஒரு பேப்பர்ல கிறுக்காரேண்ட அம்மா அப்பாவை தடுப்பினோம். அந்த புள்ள கிறுக்கலே ஓவியம் பண்ணி நினைக்கலாம். அவேண்டிய அறிவு இது என்ன அப்ப அது கட்டாயம் இருக்கு.
ம் ம்
அவன் விதியில ஒடுக்கி நம்ம என்ன இப்ப 4 புள்ளிகள் ஒரு வீட்டுல இருந்தா ஒரு புள்ளி என்ன தொழில் எடுக்குது, அதை அடுத்த புள்ளையும் அதை கோப்பி பண்ணும்.
ஆகையினால அந்த பிள்ளையினுடைய திறமையை ஒன்று பிள்ளை இப்படி 15 வயதுல வந்து சொல்லுகின்றது என்றால், இந்த கிறுக்கலையே ஒரு உதாரணமாக வைத்தால் அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கின்றது, இது அந்த பிள்ளைக்கு ஒரு தொழிலாக எடுத்தால் அது வருங்காலத்தில் ஒரு நல்ல விடயமாக அமையுமாம்
ஏழுமா?
நல்ல விஷயம்.
என்று பெற்றோர்கள் தான் அதை முடிவெடுத்து செலுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள் இல்லையா?
ம். ஓ ஓ ஓ இப்போ எங்கட மூத்த மகளை எடுத்து பாருங்க. நாங்கள் இல்லை நீங்கள் பிசினஸ் படிக்க வேண்டாம், வைக்க வேண்டாம், படிக்க வேண்டாம் வேண்டாம். அவ சொன்னா தனக்கு இதுதானம்மா போகும், நான் இதைத்தான் படிக்க போறேன் அந்த சொன்னா கடைசி காலம் இப்போ எடுத்து முடிச்சுட்டா.
ம் ம்
அது அவ அடுத்ததையே அவ சொன்ன மாதிரியே 10 வயதுலயே அவ அந்த இது எடுத்தவா, எடுத்த மாதிரியே எடுத்து முடிச்சுட்டா.
ம் ம்.
விரும்பியதை செய்யும் பொழுது மற்றும் ஒரு விடயம் அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ஆனால் அந்த இடத்தில் பெற்றோர் ஆசிரியருடைய ஒரு வழிநடத்தல் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பார்வை இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்க வேண்டும்.
ஓ பின்னுக்கு அவன் வழி நடத்தலோ கட்டாயம் இருக்க வேணும், கட்டாயம் இருக்க.
மிக்க நன்றி சாந்தி, நீங்கள் இணைந்து கொண்டமையில் மிக்க மகிழ்ச்சி.
Okay okay, thank.
அதாவது தினேஷ், அதாவது இங்கே கூட வெளிநாடுகளில் அந்த கேரியர் அட்வைஸ் என்று கூட நிலையங்கள் இருக்கின்றது.
இருக்கிறது.
அதாவது ஒரு பிள்ளை கன்ஃபியூஸாக குழம்பி இருந்தால் நான் என்ன துறையை படிக்க வேண்டும் என்று, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன, இந்த துறையை படித்தால் ஐடி அப்படியான இதுகளுக்கு அட்வைஸ் கொடுப்பினம் இல்லையா?
எப்படி துறை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆகவே பெற்றோர் ஆசிரியர் மட்டுமல்ல, அதற்குரிய நிறுவனங்களும் இருக்கிறது என்பது ஒரு பார்வையாக இருக்கிறது.
இருக்கின்றன.
வந்திருக்கின்ற அடுத்த நேயர், வணக்கம்.
அடுத்த நேர் வணக்கம்.
ஹலோ வணக்கம் அண்ணா. நான் உங்களுக்கு அடிக்க கிடைக்கல கிடைச்சிருக்குது.
சரி, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மகிழ்ச்சி. யார் எங்கிருந்து?
நான் கிங்ஸ்ல சிவானந்தா கண்ணன் சொல்லி
கண்ணன்
கண்ணன் என்று சொல்றது உங்களுடைய பெயர்?
உண்மையான சிவானந்தன்.
சிவானந்தன்.
ஸ்வாரங்க.
சொல்லுங்கள், உங்களுடைய பார்வை, உங்களுடைய கருத்து எப்படி?
நமக்கு சின்ன பிள்ளைகள் தான், 6 வயது உண்டு, 1 2 வயது.
ம் ம்
அதாவது வந்து அந்த பிள்ளைகளை நாங்கள் சின்ன பிள்ளைகளை நாங்கள் எங்கண்ட இருக்குன்னு நாங்கள் இதை செய்ய அதை செய்யன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள்ட்ட மூளையில் போய் வந்து இஞ்சிட்ட வளர்ச்சியை பொறுத்தளவில் இதாக போடும்.
ம் ம்
அவேண்ட இதுக்கு விட்டீங்களோ விட்டு பார்த்தீங்களோ அது பள்ளிக்கூடத்தில் வர்ற ஹோம்ஒர்க்கோ என்னென்ற நாங்கள் அவேண்ட சாய்ஸில் விட்டுட்டு பார்த்தா அதை செய்யுது வடிவேன்.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் போஸ்ட் பண்ணி அதை செய்த செய்யண்டா அதை செய்ய இங்கிட்ட சாய்ஸை பொறுத்தளவில் இந்த அதாவது வந்து நாங்கள் வயது குறைவு வயது கூடினாக்களும் இருக்கணும்.
ம் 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 ம்
அதை பொறுத்தளவில் என்ன ஊரை மாதிரியோ இந்தியா மாதிரியோ இல்லை.
ம்
இந்தியத்தை வளர்ச்சியில் என்ன சாய்ஸ் இப்போ எந்த மான கேட்டால் அவன் சொல்ல என்ன படிக்க போறீங்கன்னு கேட்கவே இப்போவே சொல்லுவான் பியோன்னு.
ம்
என்னன்னா அந்த டிவியில் ப்ரோக்ராம்களை பார்த்தா தங்கண்ட இதுலேயே இப்போவே கற்றுக்கொள்ளு.
ம் ம்
அதை காட்டி எல்லாரும் போஸ்ட் பண்ணி அப்படி இப்படி வளர பிள்ளைகளுக்குள்ள போய் தெரியும் அறிஞ்சிட்டு சுச்சுவேஷன் அப்படி.
ம் ம். அதனால் அந்த துறை பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு அந்த துறை சார்ந்த ஈடுபாடு இருக்கிறது என்ற விஷயம் வந்து வெளிப்படையாக தெரியுது. ஆனால் அந்த துறையிலே முன்னுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதா, அந்த உண்மையான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற விஷயத்தை தீர்மானிக்க வேண்டியது பெற்றோர்களா அல்லது சிறுவர்களா?
குறைவு.
இல்லை, பெற்றோருக்கு இருக்குது, பெற்றோருக்கு இருக்கு, அதை செய்ய இதை செய்ய என்று ஒரு அளவு இருக்குன்னு. ஆனால் இங்கത്തെ சுச்சுவேஷனை பொறுத்தல போஸ்ட் பண்ணிடலாம்.
ஃபோர்ஸ் பண்ண முடியாது,
இப்ப அதற்கு முக்கியம் வந்து அந்த சிறுவர்கள் பெற்றோர்களுக்கு இடையான அந்த ஒரு உறவு, அதாவது சரியான, ஆமாம், சரியான நிலையில் இருந்தால்தான் அந்த பிள்ளைகள் கூட தங்களுடைய ஒரு ஒரு ஒப்பீனியன், அதாவது அந்த அந்த எண்ணத்தை வெளிப்படுத்த முடியும்.
சரியான நிலையில் இல்லை போல இருக்கிறது. உண்மையான வெளிப்பாடுகளை, எண்ணத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கு.
அது இதை பற்றி கதைத்தால் பயமாக இருக்கும், அதாவது அப்பா அம்மா என்ன சொல்லுவீனமோன்னு நினைக்க கூடாது இல்லையா?
நீங்க கேட்க நீங்க கேட்கறது நான் சொல்றேன். அதான் நீங்க கேட்கறதுக்கு இப்ப அம்மா வந்து செல்லம் கொடுக்குது, அப்பா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நிக்குது.
ம் ம்
அதால அந்த புள்ள கொஞ்சம் இதா நடக்குது.
ஆனா அது நல்லம் தானே இல்லையா? இருவரும்
அதான் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சாய்ஸ் கொடுக்கணும், ஒரு ஆள் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
ஆஹா, அப்படியா?
ஒரு ஆள் வெட்டி பிடித்து ஒரு ஆள் கட்டுப்பாடாக.
இல்ல ரெண்டு பேரும் செல்லம் கொடுத்தா
ம்.
அத
நீங்கள் அந்த ஒரே முறையைத்தானே கை கொள்கிறீர்கள். தாயகத்திலே எப்படித்தான் அம்மா வந்து செல்லம் தருவா, அப்பா வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பார்.
இல்ல சில சில இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைகளோட முரோடா நடக்கிறால அந்த பிள்ளை வந்து மூலிய வளர்ச்சி இல்லாம போற காரணம் இதுதான் யோசிச்சு பார்க்கணும் அக்கா அண்ணா.
ம் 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 சரி, ஓமாம், சரி, மிக்க நன்றி. நாங்கள் வயதிலே குறைந்தவர்கள், நீங்கள் அண்ணான்னு சொல்லி எங்களை பெரியவர்.
இல்ல நாங்க உங்களை நாங்க வயது குறைவு, நாங்க சின்ன பிள்ளைகள இருந்தா நாங்கள் வந்து அந்த இந்தியத்தை இதுவரை வளர்ச்சியா பார்த்து கொண்டு போறோம்.
சரி, மிக்க நன்றி சிவானந்தன், இணைந்து கொண்டவர்கள் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
அதாவது அம்மா வந்து செல்ல மாதிரி என்ன கூடுதலாக அம்மாவோடு தான் குழந்தை நேரத்தை செலவழிக்கும். தந்தை வந்து வேலை சென்று விட்டு வருவார்.
அப்பா வேலைக்கு சென்று விடுவார். ஆமாம்.
ஆகவே இன்னும் தந்தையும் செல்லம் கொடுக்க வேண்டுமே, கொஞ்சம் அன்பாக இருக்க வேண்டும் என்றால் செலவழிக்கின்ற நேரம் குறைவுதானே. ஆகவே
ஆனால் அப்படி நேரம் குறைவு, ஆனாலும் கூட சொல்ல முடியாது இல்லையா? குறிப்பிட்ட சில குடும்பங்களில் நானும் பார்த்திருக்கின்றேன், அதாவது தலைகீழாக மாறி இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருந்தால் பொதுவாக அந்த பெண் பிள்ளை அதிகமாக தகப்பனிடம் அப்பாவிடம் தான் செல்லமாக இருப்பார்கள்.
அப்படியா?
இல்ல, அது பொதுவாக உள்ள ஒன்று நினைக்கின்றேன்.
பொதுவாக உள்ள ஒன்று.
ஆமாம் இல்லையா?
ஆகவே இந்த இடத்தில் உண்மையில் இந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு என்பதற்கு அப்பால் இந்த கல்வி நிலைகளில் தான் நாங்கள் பார்க்கிறோம். இதில் 15 வயது வரை கொஞ்சம் வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். அதற்கு பிறகும் கூட அந்த வழிகாட்டுதல் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பெற்றோர் ஆசிரியர்களை தாண்டி அந்த நிறுவனங்கள் கூட செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு பார்வையை பார்க்கலாம். ஏனென்றால் பொதுவாக அந்த நிறுவனங்கள் கொஞ்சம் அந்த பிள்ளைகளுடைய உண்மையான உள்ளக்கிடக்கியை நேரடியாக தரவுகள் எடுத்து அந்த தரவுகளினூடாக அவர்களை வழிநடத்தக்கூடிய தொழில் முறையாக அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையை நாங்கள் பார்த்தோம்.
ஏனென்றால் வெளிநாடுகளில் தொழில்தானே அதாவது முடிவெடுக்கின்றது எங்களுடைய வாழ்க்கை நிலையை.
ஆகவே அப்படியான தேவை ஒன்று, பிள்ளைகளை வழிநடத்தப்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்பது அதற்கு ஒரு மிக முக்கியமான உதாரணமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் கல்வி என்பதற்கப்பால் விளையாட்டுத்துறை சார்ந்த அல்லது கலைத்துறை சார்ந்த அல்லது மற்ற தொழில்நுட்பத்துறை சார்ந்த விடயங்களிலும் பிள்ளைக்கு ஊக்கம் ஆக்கம் இருக்குமாக இருந்தால் அந்த துறைகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தது.
கலைத்துறை.
நிறைவாக ஒரு நேரை எடுத்துக்கொள்ளலாம் என்றாலும் எடுத்துக்கொள்ள முடியாது. நாங்கள் அந்த நிகழ்ச்சியுடைய நேரத்துக்கு வந்திருக்கிறோம், நிறைவான நேரத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாள் சிறுவர்களுடைய கல்வி நிலையில் பொது அறிவு விடயங்களில் அவர்கள் அறிந்து கொள்வதற்கான ஒரு பெரிய பலத்தை, பெரிய ஊடகங்களை, பெரிய விடயங்களை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதை பிள்ளைகள் தானாக கற்றுத் தருகின்ற பொழுது அது மூளையிலே நீண்ட காலத்துக்கு படிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும்.
அதனுடைய அளவுகோல் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், ரெண்டையும், அதாவது இது இருக்கக்கூடாது அது இருக்கணும் என்றதல்ல, இரண்டுமே இருக்க வேண்டும்.
இப்படி
பிள்ளைகளின் போக்கிலும் விட்டு பிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் சரியான முறையில் அவர்கள் செல்கின்றார்கள் என்பதை பெற்றோர்கள் தான் வழிநடத்த வேண்டும் என்பதையும் அந்த கருத்து பேலன்ஸ் பண்ணி இருக்கணும் என்றதைத்தான் பெரும்பாலான நேயர்கள் சுட்டி இருந்தார்கள்.
எல்லோரும் சுட்டிக்காட்டி இருந்தீர்கள். அதே போல நாங்களும் பார்த்த விடயம் அதில் இந்த நாள், அதாவது லண்டனிலிருந்து அந்த சிறுவன், ஒரு சின்ன சிறுவன், 17 வயது சிறுவன், ஒரு புதிய கண்டுபிடிப்பை ஏற்படுத்தி இருக்கிறான் என்ற விடயம், அதுவும் அதை மிகப்பெரிய பணப்பெறுமதி கொடுத்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம் ஒன்று வாங்குகின்ற அளவுக்கு அவனுடைய கண்டுபிடிப்பு அமைந்திருக்கிறது.
ஆமாம்,
ஆகவே அந்த சிறுவனை சுயாதீனமாக அல்லது சுதந்திரமாக இயங்குவதற்கு அந்த பெற்றோர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த சிறுவனுடைய கண்டுபிடிப்பு அப்படி அமைந்திருக்கிறது.
அந்த அறிவையும் அவருக்கு செலுத்தி வளர்த்திருக்கின்றார்கள் இல்லையா?
17
ஒரு கண்டுபிடிப்பை திடீரென்று செய்துவிட முடியாது.
செய்ய முடியாது. ஆகவே அது எப்படி அதை இயக்க வேண்டும், எப்படி உருவாக்க வேண்டும் என்ற விடயங்களை கூட அந்த சிறுவன் தானே இயங்கி படித்திருக்கிறார்.
ஆமாம்,
ஆகவே சில விடயங்களை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளில் இனங்கண்டு அந்த துறைகளுக்கான ஈடுபாடு இருந்தால் அவர்களை அந்த துறைகளுக்கு ஊடாகவும் நாங்கள் ஒரு சில மணி துளிகள் அவர்களை வழிநடத்துவது என்பது அவர்களை ஒரு நல்ல நேரிய பாதையில் சிறந்த பிள்ளைகளாக எங்கள் மத்தியிலேயும் கூட இப்படியான கண்டுபிடிப்புகளை, இப்படியான உருவாக்கங்களை, இப்படியான சிறந்த கல்விமான்களை சிறு வயதிலேயே நாங்கள் காணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை எங்கள் சமுதாயத்துக்கும் இங்கு ஏராளமான வசதிகள் இருக்கிறது. அந்த வசதிகளுக்கு ஊடாக பெறக்கூடிய வாய்ப்பு எங்கள் பிள்ளைகளுக்கும் கிட்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விடயத்தை உங்களோடு பேசியிருக்கிறோம்.
பயன்படுத்த வேண்டும் என்பது. ஆமாம், இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பிள்ளைகளும் கூட தானாக நினைத்து ஒன்றை செய்தால் தான் அது இறுதியில் அதுதான் கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து இல்லையா?
என்றாலும்
என்னதான் வெளியிலிருந்து அந்த அறிவுகளை புகுட்ட அட்வைஸ்களை கொடுத்து ஆலோசனைகளை கொடுத்தாலும் கூட அந்த பிள்ளை நினைத்தால் தான் இறுதியில் அதை செய்து முடிக்க முடியும் இல்லையா?
செய்து முடிக்கலாம். ஆகவே பிள்ளைக்கும் அந்த ஊக்கம் இருக்க வேண்டும்.
ஆமாம்,
அதில் பெற்றோர் ஆசிரியருடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கிறது.
இருக்க.
ஆனால் எப்பொழுதும் பெற்றோர் ஆசிரியருடைய பங்கு வயது வேறுபாடின்றி 30 வயதிலும் ஒரு வழிகாட்டல் இருக்கத்தான் செய்கிறது இந்த உலகத்தில் என்பதை நாங்கள் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறோம். 30-35 வயசுல ஆனால் எனக்கு காலம் இருக்குது, இல்லை எங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது சொல்றது.
ஆம், உங்களுடைய அனுபவம்.
சரி, இன்றைய நாள் நிகழ்ச்சியில் நாங்கள் நிறைவாக வந்திருக்கிறோம். Vanakkam Europe நிகழ்ச்சியில் இன்று மிக முக்கியமான விடயத்தை பார்த்தோம். அது மிகப்பெரிய ஒரு பகுதி, அதில் ஒரு சிறிய விடயத்தை தான் இன்று பேசியிருக்கிறோம். சிறுவர்கள், பெற்றோர்கள், கல்வி நிலை தொடர்பாக. அடுத்து வருகின்ற பொழுது அடுத்தடுத்த துறைகளிலும் நாங்கள் பேச இருக்கிறோம். அடுத்தடுத்த விடயங்களின் ஊடாக நாங்கள் பேச வருவோம் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய Vanakkam Europe நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவுக்கு கொண்டு வர காத்திருக்கிறோம்.
ஆம், நிச்சயமாக. மற்றும் ஒரு Vanakkam Europe நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை என்றும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அன்புடன் Karthi Vigneswaran.
என்றென்றும் உங்களில் நட்போடு Yoga Thinesh. நன்றி, வணக்கம் அன்பான நேயர்களே.
வணக்கம் நேயர்களே.